பொதுவாக சுயஸ்தானத்தில் இருக்க குரு பகவானை வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு அப்படிம்பாங்க. இன் ஜென்ரல் சொல்கிறது உண்டு, ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு. பெருசாக நம்ம வந்து ஜென்ம குரு வனத்திலேனா நம்ம காட்டுக்கு போயிடுவோம், வீட்டை விட்டு தனியாக போயிடுவோம், வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்லாம் கவலையப்படாதீங்க. பொதுவாக ஜென்ம குரு இருக்கும்போது நம்ம ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்றது தேவை. அப்புறம் வந்து பாருங்க, உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி கன்னிக்கு புதன் வர்றார். பொதுவாக கன்னியில் புதன் உச்சமடைஞ்சு உட்கார்றார். அப்போ செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து கன்னிக்கு வராரு. கூடவே செப்டம்பர் 14 மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதனோடு இணைஞ்சிடுறார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தொழில் ஸ்தானத்தில் சனி கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கான். கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கோம், இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கான். பொதுவாகவே சனி கர்ம சனியாக இருக்கும்னா அப்படின்னும் போதுங்க மிதுன ராசி அன்பர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்தில் சனி உட்காந்தா ஒரு அமோகமான வளர்ச்சி இருக்கும். உண்மைதான். இதை வந்து பாருங்க, நானும் ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்படிலாம் நம்பினேன். ஆனால் ரொம்ப ரிசர்ச் பண்ண ரிசர்ச் பண்ண என்ன தெரியுது, நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைவா. நீ வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி அவன் திருப்பி அவனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவான். ஆனால் கர்ம சனி காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஜென்மத்திலே சுயஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கார். பொதுவாக சுயஸ்தானத்தில் இருக்க குரு பகவானை வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குரு அப்படிம்பாங்க. இன் ஜென்ரல் சொல்கிறது உண்டு, ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு. பெருசாக நம்ம வந்து ஜென்ம குரு வனத்திலேனா நம்ம காட்டுக்கு போயிடுவோம், வீட்டை விட்டு தனியாக போயிடுவோம், வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்லாம் கவலையப்படாதீங்க. பொதுவாக ஜென்ம குரு இருக்கும்போது நம்ம ரெண்டு விஷயத்தில் கவனம் அப்படின்றது தேவைங்க. ஒன்று, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம் அப்படின்றது இருக்கும். நம்ம ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்துருக்கலாம், ஒரு இடத்துல புழங்கி இருக்கலாம். அந்த இடத்த விட்டு நம்ம வேறு இடத்துக்கு மாற்றப்படும். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம மாறலாம். நம்ம குழந்தைங்க படிப்புக்காக மாறலாம், இல்லை கணவருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கோம் மாறலாம், இல்லை நம்மளுக்கே ஒரு நல்ல வந்து ஒரு வேலை கிடச்சிருக்கோம் மாறலாம். இப்படி ஏதோ ஒரு ரீசன், இல்லை வீட்டில் சொத்து பத்து பிரித்து கொடுத்துருப்பாங்க, நம்ம டவுனில் வந்து ஒரு புதுசாக வீடு வாங்கி குடியேறலாம் அப்படின்னு ஏறலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பயம் இல்லை. அப்போ இடம் மாற்றம் தொழில் மாற்றம்ன்றது ஏற்படும். அதை வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொழில் மாற்றம் செய்யும்போது அந்த தொழிலை பற்றின நல்லது கெட்டது நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், தேவையில்லாத ஆளுங்க கிட்ட சேர்க்க வேண்டாம். 10 வருஷமாக பழகுறேங்க நான், 10 வருஷமாக எனக்கு அவ ஃப்ரெண்டு, அந்த 10 வருஷம் நட்பு பகையாகக்கூடிய காலகட்டம். புதுசாக ஒருத்தவங்க பழகி நம்ம மேலே தேவையில்லாமல் ஒரு வெஞ்சன்ஸ் கிரியேட் ஆகி நம்ம கூட சண்டை பிடிக்கிறதுக்கான ஒரு வழியும் வாய்ப்பும் இருக்குது. இது எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது? இது அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே இந்த மிதுன ராசி அன்பர்கள் இதில் காஷியஸாக இருக்கும். ஓகேங்களா? கூடா நட்பு கேடு விளைவிக்கும், ஒருத்த வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா இது ரெண்டும் கவனமாக இருந்துக்கும். மற்றபடி வேறு எந்த நெகட்டிவும் கிடையாது. இதுவும் நெகட்டிவ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து உஷாராக இருந்துக்கலாம், அந்த கதை தான் இந்த கதை அப்படின்லாம். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு அப்படின்னா பொதுவாக வந்து சுக்கிரனோட காரகத்துவம் வீட்டில் இருக்கு அப்படின்னாலே நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், பண நடமாட்டம் எல்லாமே இருக்கும். உங்க திடீர் தன பிராப்தி எல்லாமே இருக்கும். அப்போ அவன் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல தான் இருக்கான். ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. 100% எதிர்பார்க்கல அப்படின்னாலும் 10லேருந்து 20% அது உங்களுக்கு இப்போ தசை ரொம்பவே சரியில்லைங்க. தசை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 8ஆம் அதிபதினோட தசை தான் நடக்குது. எனக்கு அந்த அதிபனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து 8ஆம் அதிபனோட தசை நடக்குது, அதுக்கு மேலே சனியனோட பார்வை இருக்குது. இப்படி என்ன வேணா இருக்கட்டும், பாபனோட பார்வை இருக்குது, இல்லை மாறாதிபனோட தசை நடக்குது, மூணாம் அதிபனோட தசை நடக்குது, எதுவாக இருந்தாலும் தசை பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னாலும் ரெண்டாம் பாவத்து சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குட்டியூண்டு அதிர்ஷ்டத்தாவது ஏற்படுத்துவான் குடும்ப ரீதியாக. இது வந்து சாலிடாக நடக்கும். ஓகேங்களா? 50% சாலிடாக நடந்துரும். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ரெண்டாம் பாவத்துலேருந்து மூணாம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் போவான். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் போகிறதுனால ஆல்ரெடி நான் வந்து பாருங்க மிதுனம், எனக்கு பேச்சு திறமை ஜாஸ்தி, புத்திசாலித்தனம் ஜாஸ்தி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே ஜாஸ்தி. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். தம்பி தங்கச்சினால ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம் அப்படின்றது வரும். அதுக்கும் மேலே அந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ஆல்ரெடி வந்து பாருங்க சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, கேது இருக்காரு, 3 பேரும் இணைஞ்சிருக்காரு. அப்போ தம்பினோட புத்திசாலித்தனம், தம்பினோட ஒரு என்ன சொல்றது ஒரு நட்பு வட்டாரத்தினால எனக்கு ஒரு ஃபாரின் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாட்டு வர்த்தகத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு லிங்க், இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேலே எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்னோட தம்பினோட புத்திசாலித்தனத்தினாலையும் தம்பினோட சப்போர்ட்டுனாலையும் தங்கச்சினோட ஒரு ஆதாயத்தினாலையும் அந்த பிரச்சனையை நான் நிவர்த்தி பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி கன்னிக்கு புதன் வர்றார். பொதுவாக கன்னியில புதன் உச்சமடைஞ்சு உட்கார்றார். அப்போ செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து கன்னிக்கு வராரு. கூடவே செப்டம்பர் 14 மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதனோடு இணைஞ்சிடுறார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த புத் ஆதித்ய யோகம் அப்படின்றது உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் சுகஸ்தானத்தில் ஆல்ரெடி அங்கே செவ்வாய் வேற இருக்கார். இப்போ இதனால என்ன பலன்கள் அப்படின்னா இந்த புத் ஆதித்ய யோகம்ன்றது வந்து பாருங்க என்னோட கம்ஃபர்ட், என்னோட வசதியும் வாய்ப்பையும் என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் எங்கள் அப்பானோட சப்போர்ட்னாலையும் எங்கள் மாமனாரோட சப்போர்ட்னாலையும் எங்கள் தாய் மாமனோட சப்போர்ட்னாலையும் நான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தேன். ஆனால் இது வந்து நான் ஓவராக வந்து கொஞ்சம் திமிரா பிஹேவ் பண்ண, மிஸ்பிஹேவ் பண்ண, ஓவராக முரட்டுத்தனமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. முரட்டுத்தனமாக பிஹேவ் பண்ணால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரும். அதே மாதிரி அம்மானோட உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். அம்மாக்கும் எனக்கும் பெருசாக ஒத்து வரல, அம்மாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் மனசஞ்சலமாச்சு, வாய் வார்த்தையில் தகராறு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ இதை சிம்பிளாக எப்படி ஓவர் கம் பண்ணணும்? செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது அப்படின்னா டக்குன்னு டாக்டரை கூட்டிகிட்டு போயிட்டு வைத்தியம் அப்படின்றது பண்ணணும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் பேசும்போது பிரச்சனை வரா மாதிரி இருக்குது அப்படின்னா பேசுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும், இல்லை நீங்கள் விட்டு கொடுத்து போயிடணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த சனியனோட வக்ர பார்வை இந்த சூரியனும் புதன் மேலேயும் இருக்கிறதுனால ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம். ஹெல்ப் பண்ணுறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தீட்டுற மரத்துலேயே வந்து கூறு பாயிருது அப்படின்னு, அந்த மாதிரி வேலை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவங்க பெரியவங்க ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஹையர் அஃபீஷியல்ஸாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், யார் சப்போர்ட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட ரொம்ப பணிவாக நடந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16லேருந்து செப்டம்பர் கடைசி வரைக்கும் இதில் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுக்கப்புறம் 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் ராகு. பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னா ராகு பற்றின நிறைய கெட்டது நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. ராகு பற்றின அமோகமான நல்லது என்ன அப்படின்னா அவன் ராட்சஸ். ராட்சஸ்ன்றதுனால எது கேட்டாலும் கொடுப்பாங்க. பொதுவாகவே ராட்சசர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முரட்டுத்தனம் உண்டு, ஒரு மூடத்தனம் உண்டு, மூர்க்கத்தனம் உண்டு, ஆனால் நல்ல குணமும் உண்டு. நல்ல குணம் என்ன, என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அப்போ ராகு பாக்கிய ஸ்தானத்தில் வந்து உட்காரதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குட் லக்கு, ஃபார்ச்சூனு, நல்லது, அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுத்துருவோம். அது எந்த விஷயம், எந்த விதத்தில் அவன் கொடுக்குறான் அப்படின்றது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில், அதாவது வாழ்க்கையில் பொருத்தி பாருங்க. வாழ்வியல் முறையில் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்றது கொடுவான், கொடுத்துட்டு மறந்துடுவான், சாலிடாக கொடுப்பான். அதில் வந்து எந்த விதமான கஞ்சத்தனமும் ராகு பண்ணுறதில்ல. அது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே அவன் ஏதாவது கெடுபலன்கள் கொடுப்பானா? கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது. அப்படி ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் நெகட்டிவ் இருக்குது அப்படின்னாலும் குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது, அது ஓவர் கம் ஆகிடும். ரொம்ப சிம்பிள். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் சனி கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கான். கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கோம், இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கான். பொதுவாகவே சனி கர்ம சனியாக இருக்கும்னா அப்படின்னும் போதுங்க மிதுன ராசி அன்பர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்தில் சனி உட்காந்தா ஒரு அமோகமான வளர்ச்சி இருக்கும். உண்மைதான். இதை வந்து பாருங்க, நானும் ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்படிலாம் நம்பினேன். ஆனால் ரொம்ப ரிசர்ச் பண்ண ரிசர்ச் பண்ண என்ன தெரியுது அப்படின்னா, தொழில் ஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்றா அப்படின்னா அந்த தொழில் அமோகமாக வளரும். எப்படி வளரும்னா ராத்திரி பகலா சாப்பாடு தண்ணியை விட்டுட்டு நாய் மாதிரி லோ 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 லோன்னு உழைக்கிற அப்படின்னா தான் வளருது, நான் பார்த்த வரைக்கும். புரியுதுங்களா? இன் ஜென்ரல் சொல்லிடுவாங்க கர்ம சனி தொழில் ஸ்தானத்தை பயங்கரமாக வந்து அபிவிருத்தி பண்ணுவான். அப்படி இல்லை, நான் நல்லா அப்சர்வ் பண்ண வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ரொம்ப உழைக்கிறோம் அப்படின்னா தாங்க அதை டெவலப்பே பண்ணுறான். காரணம் என்ன அப்படின்னா அவன் நம்மளுக்கு செக் லிஸ்ட் வச்சுட்டே இருக்கான். இவன் உழைக்கிறானா கொடுக்கலாம், உழைக்கிறானா கொடுக்கலாம். நம்ம நார்மலாக உழைச்சி நம்மளது ஒரு எஸ்டாப்ளிஷ் கன்சர்ன் இருந்தால் கூட இவன் கர்ம சனியாக வந்து உட்கார்ற 2.5 வருஷ காலகட்டத்தில் நம்மளை நல்லா உழைக்கணும்னு எதிர்பார்க்குறான். நம்ம நல்லா உழைக்கிறோம் அப்படின் போது அதுக்கான பலனை கொடுக்குறான். இது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஆன் the whole இந்த மிதுனத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன், ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அதனால என்னென்ன நற்பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, சனி வந்து இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கானே கெடுபலன்களை கொடுப்பானா அப்படின்னு, கெடுபலன்களை கொடுக்க மாட்டான். சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின் போது கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக கொடுப்பான், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, அவங்களுக்கு லார்ட் ஆஃப் 8 and 9. அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களோட அதிர்ஷ்டம் சார்ந்து நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா, என்னோட உடல் ஆரோக்கியம் சார்ந்து நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதை 1 2 பூர்த்தி பண்ணி வைப்பான். அதுவும் உங்களுக்கு என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன். ஸோ நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைவா. நீ வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி அவன் திருப்பி அவனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவான். ஆனால் கர்மசனி காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஆன் the whole எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிங்க இருக்குது? ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.